ம்.
அது ஒரு இடத்துல இருக்க மாட்டார். ஏலே ஆள்.
Hi my all family.
Hi my all families, இன்றைக்கி நீங்கள் என்ன வீடியோ பார்க்க போகிறீங்க அப்படின்னா வேறு ஒன்றுமே கிடையாது. எப்படி நீங்கள் தமிழ்னை பார்த்துருப்பீங்க, ரியான் குட்டிக்கு வந்து கிருஷ்ணர் வேஷம் போட்டிருந்தோம். செம்ம வேறு லெவலில் க்யூட்டாக இருந்தார். நீங்கள் எல்லாம் ஷார்ட்ஸ்லேயே பார்த்துருப்பீங்க அந்த வீடியோ போட்டதை, ரொம்ப ரொம்ப க்யூட்டாக இருந்திருப்பார். இப்போ நீங்கள் எந்த வீடியோ அது என்ன போட போகிறோம் அப்படின்னா அவனுக்கு ரெடி பண்ண வீடியோ தான் போட போகிறோம். அந்த கிருஷ்ணர் வேஷம் வந்து நம்ம ரெடி பண்ண வீடியோ தான் போட போகிறோம். செம்ம ஃபன்னாகவும் இருந்துச்சு என்ன குட்டிமா. ஏன்னா ரியான் தூங்கும்போது மட்டும்தான் அந்த நெத்தியில் அந்த பொட்டு வைக்கிறது எல்லாம் வைக்க முடியும். அதால் தூங்கிட்டே இருக்கும்போது வச்சோம். அந்த வீடியோ நீங்கள் பார்ப்பீங்க. தூங்கிட்டே இருக்கும்போது வைக்கும்போது ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஏன்னா சின்ன பிள்ளை தூங்கும்போது வைக்கக்கூடாதான், இருந்தாலும் வேறு வழி கிடையாது. ஏன்னா முழிச்சிருந்தார் ஆள்லாம் வைக்க விட மாட்டார். என்ன குட்டிமா, ஆள் தூங்கும்போது அந்த பொட்டுலாம் வச்சு சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஏன்னா நீங்கள் வந்து ஃபினிஷிங் வீடியோ தான் பார்த்துருப்பீங்க, கிருஷ்ணன் வேஷம் போட்ட வீடியோ தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க.
அவன் ரெடியான வீடியோ வந்து நீங்க பார்த்துருக்க மாட்டீங்க.
முதல்ல இருந்து அதே தான், அவன் எப்படி ரெடி ஆனா என்னென்ன சேட்டை பண்ணா அப்படிங்கிற இந்த வீடியோவில் வரும்.
இது வந்து கிருஷ்ணன்
மறக்காம ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. அப்போதான் வந்து இந்த கையில் கட்டுறது காலில் கட்டுறது எல்லாமே நீங்கள் பார்ப்பீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
@butterfly_couples.
தவமின்றி கிடைத்த வரமே.
இனி வாழ்வில் எல்லாம்.
ஆள் தூங்கும்போது போட்டால் மட்டும்தான் ஆள் போட விடுவார், இல்லாட்டினா போட விடவே மாட்டார்.
எந்திரிச்சிட்டானா போடவே விட.
அதனால தான் இப்போ தூங்கும்போது எடுத்திருக்கோம். ஆள் குளிச்சுட்டு ஆள் தூங்கிட்டார். இப்போ வந்து பஸ் வந்து மேக்கப் போட்டுக்கிறோம். ஏன்னா மேக்கப் போட்டால் கூட ட்ரெஸ்ஸு கூட நம்ம வந்து உடனே போட்டுடலாம். ஐயாக்கு மேக்கப் தான் பார்த்தீங்களா, நாங்கள் எந்திரிச்சிட்டோம் அப்படின்னா போடவே முடியாது.
தலைவர் தூங்குறதே ஒரு அதிசயம்.
ஏன்னா ஒரு வாட்டி நாங்கள் முழிச்சிருக்கும்போது போட்டு பார்த்தோம், வந்து போட விடலை. என்னோட குட்டியம்மா தான் ஆர்டிஸ்ட்டாக போட்டுக்கிட்டு இருக்காங்க.
ரெண்டு பக்கம் ஒரே மாதிரி இருக்குதா? ம்.
ம்
ஒரே மாதிரி இருக்கு.
ம் ஒரே மாதிரி தான் இருக்குன்னு நினைக்கிறேன்.
நல்லா தான் சூப்பர்.
சீக்கிரம் போட்டு முடிச்சாதாம்மா, இல்லாட்டி திடீர்னு எந்திரிச்சிடாம அவன். பார்த்தீங்களா, ஐப்ரோ வந்து மாசாக இருக்குல்ல என் பையனுக்கு. தூங்கிட்டு இருக்கும்போது போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, இருந்தாலும் வேறு வழி கிடையாது.
சும்மா பகல்ல வச்சு நாங்க வரைஞ்சி பார்த்தோம்.
வரைஞ்சி பார்த்தோம். அது வந்து இப்போ நாங்கள் மெதுவாக பேசிக்கிட்டு இருக்கோம்.
முடிய மாட்டேங்குது.
ஏன்னா அவர் ஆள் எந்திரிச்சிடக்கூடாது. பார்த்தீங்களா, ஆள் கிருஷ்ணர் வேஷத்தில் எப்படி இருக்க போகிறேன்னு தெரில. நீங்கள் வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்கிற மறக்காமல் நீங்கள் கமெண்ட் பண்ணணும்.
கொஞ்சம் மட்டை மண்டைக்கு.
ஃபஸ்ட் டைம் போகிறோம். என்னம்மா
ஆமாம், ஃபர்ஸ்ட் டைம் தான்.
ஏய், இதுக்கே ஜம்மு நட்டார் ஆளு.
நான் இது வந்து மொட்டை போட்டதுலேருந்து இந்த ஐப்ரோ பென்சில் நான் போடவே இல்லை. மொட்டை மண்டைக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறனாலே போடாமல் விட்டாச்சு. இன்னைக்கு தான் போடணும். என்னம்மா
ம் சரி, அடுத்து போடு.
இருமா, கண்மை இதாகிட்டுனா ஒன்றுமே கொஞ்சம் அசிங்கமாயிடும்.
ஓ அப்படி
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கண்ணை தான் மெயின். அப்புறம் கூட நம்ம தொடச்சிக்கலாம். ஏன்னா அது நல்லா ஆயிட்டுனா அப்புறம் நான் சும்மா துணி வச்சு தொடச்சிக்கலாம். துணி வச்சு தொடச்சிட்டு பொட்டு
போட்டு வைக்க போறியா?
ஃபஸ்ட்டு துணி வச்சு தொடச்சிக்கலாம்.
ஓ, ஆர்டிஸ்ட்டு நீங்கள். சரி சரி.
நல்லா இருக்கா புருவம்?
ம், சூப்பராக இருக்கும்.
நல்லா இருக்கா?
ம்.
அடுத்து இந்த இது கலர் போட்டு இதுவே இத்தனை ரெட்டு இருக்கு. நான் எந்த ரெட் எடுத்து இந்த ரெட் எடுக்கணுமா? மூணு ரெட்டு இருக்குதுனே.
என்னம்மா புரியல.
ரெட்டு சிவப்பு, இது ஒரு ரெட்டு, இது ஒரு ரெட்டு.
ம்,
இந்த ரெட்டு எடுக்கணும்.
எதையாட்டும் ஒன்று எடுத்து சீக்கிரம் போடு, இல்லாட்டினா அவன் வந்து முடிச்சிட போகிற ஆள். முடிச்சிட்டாருன்னா அடுத்து வந்து அவரால் அவரை தடுக்க முடியாது யாராலையும். சிங்கம் தூங்கிக்கிட்டு இருக்கும்போதே எல்லாம் பண்ணி முடிச்சிரு.
அப்படியே ஒயிட் கலர் மட்டும் வந்துடுறேன்.
இப்போ என்ன பண்ண போகிற?
இப்போ இந்த இது வைப்பாங்களா, இந்த யூ பண்ணி யூ போடுவாங்களா நடுசில், கிருஷ்ணருக்குன்னு ஒன்று இருக்குங்க.
டப்பாவா?
எப்படி
சரி சரி, போடு போடு. நீ இது போடுறக்கே 10 நிமிஷம் ஆக்கிடுவ போல.
ரெட்டு போட்டு ஏ சும்மா இருக்கிறோம். நம்ம 15 பேர் போட்டுட்டு ரெட்டு போட்டுட்டு தான் நடுசில் ஒயிட்டு,
ரெட்டு போட்டு தான் போயிட்டா தெரில எனக்கு.
ஒயிட்டு போட்டுட்டு தான் நடுசில் ரெட்டு நினைக்கிறேன்.
என்ன கிச்சன் நிமிஷம் போட தெரியாது உனக்கு.
போட்டதே எங்கடா போட்டிருக்கேன், கை வேற நடுங்குது எனக்கு. ஒயிட்டு தான்.
கரெக்டாக போடணும் தெரியுமில. கொஞ்சம் எடுத்துகிட்டு போடுறீ.
ஏன் வரைஞ்சிக்கிறேன்டா லைட்டா. நம்ம ஒன்றும் அவ்வளோ பெரிய ஆள் கிடையாது தெரியுமில்ல. இது வரைஞ்சிட்டோன்னே ஈஸியாக போட்டுடலாம். யூதான் அழகாக இருக்கும் நாளைக்கு.
ஜம்முன்னு வரையணும் தெரியுமா என் பிள்ளைக்கு. நீ சும்மா போட்டு வரைஞ்சிடக்கூடாது.
அடுத்த வாட்டி கிருஷ்ணருக்கு ராதையை வேஷம் போடுவாங்கம்மா.
அழகாக வர.
எனக்கு வரைஞ்சது அந்த மாதிரி தான் வரைவாங்க.
நான் கூட சூப்பராக வரைஞ்சிருப்பேன்.
ஏய் நல்லா தானே இருக்கு.
நீ சீக்கிரம் வரைஞ்சாதான் அவன் தூங்குறதுக்குள்ள பண்ண முடியும்.
அதுக்குன்னு
அது திடீர்னு அப்போ முடிச்சிருவாரு தெரியுமில்ல.
முடிக்க மாட்டாரு. இதுவும் நல்லா இருக்கா?
ஆ ம், நல்லாயிருக்கு.
இதுவும் நல்லா இருக்கா?
லைட்டாக கொஞ்சம் இதாகிட்டு கிராஸ் ஆகிட்டு நினைக்கிறேன். அதோட மேனேஜ் பண்ணி பாக்கியா?
இந்த பக்கமா?
ம்.
இந்த பக்கமாக கிராஸ் ஆயிருக்கு.
ம்.
ஆ, இது கரெக்டாக இருக்காடா?
ம், போட்டுறியா?
ம்.
எப்படியும் யூ வந்து ஓரளவுக்கு கரெக்டாக போட்டிருக்கோம். போடு.
இப்போ வந்து ரெட்டை வச்சு நடிச்சு அந்த இது மட்டும். ஏ, அழகாக வந்துட்டுடா. ம், ஓகே ஓகே.
ம், சூப்பர்.
இது இந்த கண்ணில் மட்டும் வைக்கணும்.
கண்ணில் ரெட்டு தான் வைக்கணுமா? நல்லா தெரியுமா?
ம், தெரியும். ரெட்டு வச்சு சுற்றி வெள்ளை கலர் போட்டு
ம்.
ஒயிட் கலரை வச்சு பொட்டு வைக்கணும். அவ்வளோதான். நல்லா இருக்கா? ம்.
சூப்பர்.
ம், ஓகே.
பால் இப்போ வந்து பாதி வேலை முடிவடைந்து விட்டது. இன்னும் மேலே மட்டும் போடணும்.
கிருஷ்ண கிருஷ்ண.
ரியானே ஐயா முழிச்சிட்டீங்களாக்கும்? ஆளு அழகா இருக்கே தங்கம். ஏ தங்க பெத்தாரு அழகா இருக்கு. என்னமா ரியான், இங்க அப்பாவை பாரு. ரியானே, ரியானே, ரியான் அப்பாவை பாருங்க. பொட்டு வச்சு அழகா இருக்கீங்க. விடுங்க எங்க ஐயாவே.
சேட்டை பண்ணக்கூடாது, சண்டை போடாம இருக்கும்.
ஆ போடு.
ஓகே.
இப்போ வந்து ஆள் வந்து கிருஷ்ண வேஷத்துக்கு வந்து ரெடியாக இன்னும் சில நிமிடங்கள் தான் இருக்கிறது.
சரி சரி சரி.
ரியானே, நீங்கள் கிருஷ்ணரா? ரியான் அப்பாவை பாரு. ரியானே,
அப்பா கூப்பிடுறாங்க.
ரியான் இங்க பாரு, அப்பா பாரு. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஐயோ எங்க ஐயோ என்ன பண்றாரு? விடுங்க எங்க ஐயாவை.
கரெக்டாக போட்டிருக்காங்கடா.
ஆளு வந்து வேட்டி கட்டியாச்சு.
ஏ சூப்பரா இருக்கு.
ஐயா சூப்பராக இருக்கே எங்கள் ஐயாக்கு. அப்படியே வச்சுக்கோம்மா, அப்படியே வச்சுக்கோ. ஏழே எங்கள் ஐயா இப்போ நல்லா இருக்காரு. பிட்டு பிட்டு பிட்டு
குதிங்க, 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 குதிங்க.
குதிங்க. Boat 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 boat. கேட்டு
தம்பி இந்த அம்மா வந்து தரேன், இதை வச்சுக்கோ.
பால் கையில் கட்ட ஆரம்பிக்காரு. கெட்ட தெரியுமா எப்படிம்மா?
கட்டிடலாம்டா. போட்டு சொட்டு தானே போடுவாங்க. வாங்கி வைக்கணும்ல.
ஏலே ரியானே, எங்கள் ஐயாக்கு ஒவ்வொன்றா கெட்டிக்கிட்டு இருக்கா ஐயாக்கு. எங்கள் ஐயா கிருஷ்ணரா மாறி விட்டாரு.
ஏன் அழகா இருக்காரும்மா.
ரியான் எங்கள் அப்பாவை பாரு, அப்பாவை பாரு, அப்பா பாருங்க எங்கள் ஐயா. ரியானு எது கிருஷ்ணரா நீங்கள்? விடுங்க எங்கள் ஐயாவை. உனக்கு வெண்ணெல்லாம் போட்டு எடுப்போனா வீடியோ.
சிரிப்பு வேற வந்துக்கிறது.
அதான் ஆ லூஸ் போதுமா?
இந்த லூஸா போதும்ல என்னம்மா?
எனக்கு ரொம்ப லூஸ் பண்ணுறாம அடுத்து உரி நம்ம கையில். சரி ஓகே ஓகே, இருக்கட்டும் இருக்கட்டும்.
இவ்வளோ லூஸ் போதும் என்ன?
அடுத்த மாட்டு, அடுத்து என்ன? இது என்னது?
இது இந்த இடுப்புல மாட்டுவாங்க, அதான் கொஞ்சம் கஷ்டம்.
இடுப்பில் மாட்டுறதா? சரி சரி, இடுப்பில் மாட்டினா தலைவர் எஞ்சி ஒரு ஆளுக்கு ஹெல்ப் பண்ண முடியல. நான் வேணா வரட்டுமா? ம்
இதே நல்லா இருக்குல்ல?
நான் வேணா வரட்டுமா?
இல்ல படுத்துக்கோங்கம்மா, அம்மா மேல படுத்துக்கோங்கம்மா.
பார்த்தீங்கன்னா எஞ்சிட்டாருன்னா இப்படி சேட்டை பண்ணுவார். அவர் ஒரு இடத்துல இருக்க மாட்டார்.
சாமி அம்மா எப்பா ஏ காக்காவா
ரியானே ரியானே,
நீ வேற யாப்பாரி.
சரி சரி நான் கூப்பிடலப்பா, நீ கெட்டப்பா. பார்த்தீங்களா எவ்வளோ இது பண்ணுறான் பார்த்தீங்களா? அது ஒரு இடத்துல இருக்க மாட்டார். ஏலே ஆள் ஸ்டைலால் வைக்காருங்க ஐயா.
கண்ணு தெரியலதாம்மா.
எங்கள் ஐயாவுக்கு திடீர்னு வெக்கம் வந்துடும், திடீர்னு பார்த்துட்டாருன்னா
காக்கா வா. ஆமா, அந்த பையனை தூக்கிட்டு போங்க.
ஒட்டுக்கிட்டு அலைஞ்சிடாமம்மா.
போட்டு அலையில காஞ்சிட்டு
முன்ன கட்டியாச்சா?
கெட்டியாச்சு
கட்டியாச்சாக்கும் எங்கள் ஐயாக்கு.
கெட்டியாச்சு.
ரொம்ப டைட்டாக கட்டிட்டியாம்மா?
ஆமாடா, கொஞ்சம் டைட் ஆயிட்டு.
லூஸ் வேணா பண்ணிக்கோ. எங்கள் வீடு கிருஷ்ணன் ரெடி ஆகிட்டே இருக்கு பாரு. ஆளு குளம்லாம் ஊதுறாரப்பா. போட் போட் போட். என்னவா அழகா இருக்க என் பிள்ளைக்கு, என் பிள்ளைக்கு அழகா இருக்க.
அம்மாடி மூஞ்சில கிஞ்சில குத்திராதீங்க எம்மே.
முகுந்தா முகுந்தா கிருஷ்ணா முகுந்தா. என்னம்மா ஊதுறீங்களா? நீங்க வந்து பாட்டு பாடுறீங்களா? ஆள் இப்போ வந்து கிருஷ்ணன் வந்து ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்காரு, தூங்கிக்கிட்டு இருக்காரு. என்னய்யா பாட்டு ஊதிட்டு இருக்கீங்களா நீங்க? ஆ நீங்க சிங்கரா? ஐயோ ஆள் சம்முன்னு இருக்காரே ஐயா, எங்க அழகு பெத்தாரு. என்னமா
என்ன லுக்கு?
கிருஷ்ணர் பண்ணும் மலப்பறையை பாருங்கள். ரியான், ரியானே, என்ன தகோ?
அம்மாவே அடிக்க கூடாது சாமி. போட் உடச்சாச்சு காணும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்த்துட்டு நம்புறேன். ரியானை வந்து எப்படி இருந்தா அப்படின்னு மறக்காம நீங்கள் கமெண்ட் பண்ணிருங்க. என்ன குட்டிமா, ரியான் உண்மைக்கு வரல வளர்ந்தாரு. நாங்கள் நினச்சிட்டு இருந்தோம், ஐயோ முடி இருந்தால் சூப்பராக இருக்கும், மொட்டை போட்டிருந்தாரு நல்லா இருக்கான்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஆனால் சூப்பராக இருந்துச்சு எங்களுக்கு. அடுத்த வருஷம் வந்து இப்போ வந்து சின்ன பையன் அப்படிங்கிறனால இந்த மருதாணி அந்த இதெல்லாம் வைக்க முடியாது.
அதெல்லாம் வைக்க முடியல.
இல்லைன்னா கையில் மருதாணிலாம் வைப்பாங்க, அதெல்லாம் வைக்க முடியாது. இப்போ சின்ன பையன் வைக்க முடியாது. அடுத்த வருஷம் வந்து ஆள் வந்து 1.5 வயசுக்கு மேலே ஆயிரும் அவருக்கு. ஆள் ஜம்முன்னு ப்ளூ கலர் பெயிண்ட்லாம் அடிச்சு வேற லெவலில் இருக்க வச்சிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரியான் எப்படி இருந்தாலும் மறக்காம நீங்கள் கமெண்ட் பண்ணிருங்க. இந்த வீடியோ பிடிச்ச அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை
கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனா வரும்.
Okay, bye bye.
Bye bye.